ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சமூக சமத்துவ மாநாடு திண்டுக்கல்ல மாநில உள்ள நடத்தும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அது ஒண்ணு அப்புறம் வந்து அரசாணைகள் தேவேந்திர குழா வேளாளர் என்ற அரசாணை கொடுத்ததுக்கு பாரத பிரதமர் எதிர்க்கட்சி தலைவர் மூட்ட அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிற மூட்டமாக நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம் நன்றி அறிவிக்கிறோம் இந்த மாதிரி இருக்குதுடா இது சேந்து வந்துச்சு. फिर உள்ள நடக்கது. இது நீங்க கேள்விப்பட்டலனா அது பர்ச்சு. ஏதோடே देवेंद्र குள்ள வேலாளர் பட்டியல் இருந்து இன்ன ஒரு கருத்து தீர்மானம் தொடர்ந்து வலிவூட்டி வரீங்க முன்வைத்துட்டு வர்றீங்க. மத்திய அரசோட கூட்டணியில இருக்கிறீங்க செயல்பாடுகள் ரொம்ப தாமதமாக தெரியல என்ன செயல்பாடுகள் என்று சொல்லுவதை விட பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கை வந்து பல ஆண்டுகளாக நேரத்தில் நான் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் பேசும்போது நான் எஸிகளாக கிடையாதுன்னு சொல்லி அப்பவே பேச ஆரம்பிச்சேன் அப்போ வந்து இவங்க யாருமே அதை பொறுப்பா எடுத்துக்கல அப்பவே நான் சொன்ன தேவேந்திரகுல கூட சொல்லும் சொல்லும்போது கூட அந்த உப்புப்பட்டுதான் பேசிட்டு பேசியிருந்தாங்க நாற்பது வருஷம் தான் இப்போ வந்து அதுக்கு ஒரு விடுதலை கழிச்சு தேவேந்திர அரசாணை வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய தலைமையில் இங்கிருந்து ஒப்புதல் கொடுத்து மத்திய அரசு வந்து நமக்கு விடுதலை கொடுத்தாங்கன்னு சொல்லலாம் ஒற்றுமையாக அதுக்கு நன்றி தெரிவிக்கலாம் இது வரைக்கும் இன்னைக்கு நன்றி தெரிவிக்க கூட்ட மாதம் திண்டுக்கல்ல மாநாடு நடத்துகிறோம் அதே மாதிரி இருந்து வெளியில் போனால் அதே மாதிரி நாற்பது வருஷம் மேலே இதை இருக்கோம் இப்போ எல்லா இடத்தையும் வந்து இப்போ

அதிமுகவுடைய இல்ல திமுகவுடைய இல்ல பாஜகவுடைய இல்ல அப்படிங்கிறாரு உங்க கூட்டணியில பாமக ஒரு பிளவு இருக்கிற மாதிரி இருக்கு நீங்க வீக்கா இருக்கிற மாதிரி எதுவும் அப்படி ஒண்ணு நான் இது பாக்கல நினைக்கல அவர் இப்போதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு தவாக்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அது அவருடைய ஸ்டாண்டர்டு அதில் அவருடைய ஒப்பீனியன் நாங்கள் சொல்லுவோம் நாங்கள் கூட்டணியில் இருப்போம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கும் எந்த கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்லுவோம்

கல் வேணும்னு சொல்றோம் நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் கல் இறக்கி தாய்ப்பால் பால் இல்ல நேரத்துல கல்லை கொடுத்துருக்காங்க நான் கண்ணால பாத்திருக்கான சொல்றேன் என்ன தம்பிக்கு தெரியும் எங்கள் ஊர் சோழ தம்பி குடும்பங்கள் எல்லாம் நாங்க கல் இறப்பாங்க மற்ற இடத்துல இறக்கும் பொழுது அந்த குழந்தை சின்ன குழந்தைக்கு பச்சை குழந்தைக்கு பால் இல்லை அப்படின்னா அந்த சங்கில் வந்து கல்லை கொடுப்பாங்க இதை தேவாம இருந்த மாதிரி அது கல்லை ஒரு பாலுக்கு தாய்ப்பாலுக்கு ஈக்குவலா இருக்கும் பொழுது அதை எதிர்ப்பது தவறா இல்லையா அது